கடகராசி கடக லக்னத்திற்கு இந்த 2024 எப்படி வந்து இருக்க போகுது அப்படின்னு வந்து சிறப்பாக நம்ம காணலாம். கடகராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, 9இல் ராகு, நமக்கு 10இல் குரு, அதற்கப்புறம் அவர் 11இல் பயணிப்பார், 3இல் வந்து கேது பகவான். கடகராசி கரை சேருமா அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம அர்த்தாஷ்டம சனி எங்களை அசைத்து பார்க்குமா இப்படின்னு ஒரு கேள்வி தொக்கி நிற்கிது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் 8இல் சனி, அவர் வந்து அந்த 8ஆம் இடம் என்பது வலி வேதனையையும் சொல்லும், திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடமும் அந்த 8ஆம் இடம் தான். அஷ்டம சனியில வந்து நிறைய பலவித இன்னல்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள் கடகராசி. ஆனா இந்த வருடம் வந்து கொஞ்சம் அதை சமாளித்து கடந்து வரலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்படிமா சமாளித்து கடந்து வரலாம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, உங்களுக்கு 2024 ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி ஆகி 11ஆம் இடத்துக்கு போய் சிறப்பான இடங்களை வந்து பார்ப்பார். அப்ப உங்களுக்கு வந்து ஒரு புது தன்னம்பிக்கை, உத்வேகம்லாம் வந்துடும். இந்த ஆரம்பத்துல ஒரு 4 மாத காலம் பொறுமையா இருங்க. வேலையில வந்து ஒர்க் ப்ரெஷரு, பலு இதெல்லாம் இருக்கும். அவசரப்பட்டு வேலையை விட்டுருக்கூடாது. ஏன்னா ஜீவனம் தான் முக்கியம். வேலையை விட்டுட்டா இப்ப இருக்க காலகட்டத்துல வேலை கிடைப்பது மிக அரிதாக இருக்குது. அதனால வேலை செய்யற இடங்கள்ல மேலதிகாரி, உடன் பணிபுரிபவர்கள் அனைவரையும் அனுசரித்து செல்லணும். கடன் சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அதே போல வண்டி வாகனங்கள்ல செல்றதுல ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை தவிர்க்கணும். அவசியம் இருந்தா மட்டும் பயணங்களை செல்லணும். இந்த இளைஞர்கள்லாம் இந்த காலகட்டம் வந்து பைக் வாங்கி கொடுன்னு அம்மா அப்பாவை வந்து ரொம்ப தொந்தரவு செய்வாங்க. அதெல்லாம் செய்யக்கூடாது. அதுவும் பைக் வாங்கி அதுல வேற அவங்க சாகசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்டகாசமா இருக்கும். சர்க்கஸ்ல செய்யற சாகசம்லாம் அவங்க நம்ம போற சாலையில செய்வாங்க. அப்ப அந்த சாகசத்தெல்லாம் அப்புறம் நீங்க கொஞ்சம் ஸ்லிப்பானா உங்களை ஹாஸ்பிட்டல்ல தான் வந்து உங்க சாகசத்தை நாங்க பார்க்கணும். அதனால வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனம் தேவை. நண்பர்களுடன் தேவையில்லாத பழக்கம்லாம் வச்சுக்க கூடாது. ஏன்னா கவனம் சிதறிச்சுன்னா நம்மளுடைய படிப்பு போயிடும். பருவத்தே பயிர் செய்யு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. படிக்க வேண்டிய காலத்துல படிச்சுக்கணும். படிக்கும்போது தான் நமக்கு இந்த காலகட்டம் வந்து வாழ்க்கையில மேன்மை உற முடியும். அதே போல வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் உடல்நிலையில ரொம்ப கவனம் இருக்கணும். அதே வயிறு சார்ந்த ஒரு தொந்தரவு, இருதய சம்பந்தப்பட்ட தொந்தரவு, ரொம்ப யோசனைலாம் வச்சுக்க கூடாது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் திடீர்னு இந்த ஹார்ட் அட்டாக்லாம் சொல்லுவாங்க, பயமுறுத்தலாம் நினைக்கக்கூடாது. ஏன்னா இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரக்கூடிய ராசியில கடகமும் சிம்மமும் வந்து இன்க்ளூட் ஆயிடும். அதனால ரொம்ப யோசனையெல்லாம் வைத்துக் கொள்ளக்கூடாது. ஊருக்கே வந்து வழிகாட்டக்கூடியவங்க, ஆனா அவங்க வீட்டு பிரச்சனைக்கு இவங்களால முடிவெடுக்க முடியாது. இந்த காலகட்டம் கடகராசி 4 மாத காலங்கள் ரொம்ப பொறுமையை காக்கணும். அதற்கப்புறம் வரக்கூடிய அந்த குருவுடைய பெயர்ச்சி உங்களுக்கு கொஞ்சம் மூச்சு விடக்கூடிய ஒரு வாய்ப்பை தரும். அந்த காலகட்டம் தொழிலில் வந்து நம்ம ஒரு மாற்றங்களை செய்து கொள்வது. தொழில ஒரு மாற்றம்லாம் கிடைக்குது, நீங்களா போய் எந்த இடத்துலயும் ஒரு புது முயற்சிகளை வந்து போட வேண்டாம். தொழில ஒரு மாற்றம் கிடைக்குது. அஷ்டம சனி அந்நிய தேசத்தில் தான் புகழ் பெறுவான்னு ஒரு நம்மளுக்கு ஒரு சொல்லாடலும் இருக்கு. அதனால இந்த காலகட்டம் வந்து ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்புக்கு முயற்சி செய்கிறது, ஒரு வேலையில வந்து நம்ம இடமாற்றம் இதெல்லாம் பண்றதெல்லாம் நம்ம வந்து ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு வைத்து கொள்ளலாம். அதே போல திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல வந்து இந்த அஷ்டம சனியில வந்து நம்ம ஊக்கப்படுத்துவது கிடையாது. இல்ல வயதாகுது, இல்ல திருமணமே செய்யணும் அப்படின்றவங்க, இல்ல ஏற்கனவே திருமணமானவங்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப விட்டு கொடுத்து போகணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபு தான் வந்து ஒரிஜினல் அத்தாரிட்டி. அம்மா வீட்டு சைடு பிரச்சனை, அப்பா வீட்டு சைடு பிரச்சனை, அதனால மற்றவர்கள் பேச்செல்லாம் கேட்டு உங்க குடும்பத்துல வந்து தேவையில்லாத குழப்பங்களெல்லாம் நீங்க உருவாக்கி கொள்ளக்கூடாது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் தொழிலில் வந்து ரொம்ப கவனத்தையும், கடன் சார்ந்த விஷயங்கள்ல கவனத்தையும், அதே போல பணம் குடுக்கல் வாங்கல், ஜாமீன் கையெழுத்து, வாய் வார்த்தையில இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல நம்ம ஒரு சிலருக்கெல்லாம் வந்து இந்த காலகட்டம் ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் எல்லாம் உருவாயிடும். பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் நான் மாமியார் வீட்டையும் பார்க்குறேன், அம்மா வீட்டையும் பார்க்குறேன், ஆனால் எந்த இடத்துலையுமே எனக்கான ஒரு நல்ல பேர் கிடைக்கல அப்படின்லாம் ரொம்ப ஒரு மனப்புழுக்கள்லாம் இருக்கும். இவ்வளோ கஷ்டப்படுறேனே, எனக்கான ஒரு அங்கீகாரம் இல்லையே, அதெல்லாம் வந்து இந்த காலகட்டம் கேட்கக்கூடாது. நம்மளுக்கு நேரம் சரியில்லைன்னா நல்லவர்களுக்கு கூட நம்ம அருமை தெரியாம போயிடும். ஏற்கனவே நீங்க வந்து ரொம்ப மூட் ஸ்விங் அதிகம் இருக்கக்கூடிய ராசி. அதனால இந்த காலகட்டம் வந்து பைரவர் வழிபாடு அமாவாசையிலையும் பௌர்ணமியிலையும் செய்வது, அதே போல நீங்க திங்கட்கிழமை தோறும் சிவ வழிபாடு செய்வதும் உங்களுடைய மனநிலையை வந்து ஒரு சிறப்பாக வைக்கும், ஒரு மன அழுத்தம் இல்லாம இருக்கும். இந்த காலகட்டம் இந்த அஷ்டம சனிலாம் வரும்பொழுது நம்ம கடமைகளை சிறப்பா செஞ்சிட்டாலே சனீஸ்வர பகவான் நம்மளுக்கு ஒன்றும் பண்ண மாட்டார். சனி வந்து ஒரு இடத்த வந்து சார்ஜ் எடுக்கிறாரு அப்படின்னா அந்த பாவத்தை தொட்டு நம்ம ஒரு 100% வந்து உண்மையா நடந்துக்கணும். அந்த பாவத்துக்கு வந்தானாலும் சனி வராரு நம்ம பயப்பட வேண்டாம். அந்த பாவத்துல ஒரு பிரச்சனையை கொடுத்து நமக்கு வந்து அதை ரெடி பண்ணி தர்றதுக்காக வராருன்றதையும் நம்ம ஏற்றுக்கொள்ளணும். இந்த காலகட்டம் அஷ்டம சனி, 8ல் வரக்கூடிய சனி வலி வேதனையை தந்து பின்பு உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடியவர் அவரே. அதனால ஆரம்ப காலகட்டங்கள்ல ரொம்ப பொறுமை நிதானத்தை கடைபிடித்து ஏப்ரலுக்கு பிறகு உங்க முயற்சியில கொஞ்சம் வந்து ரொம்ப வேகமாக செயல்பட்டு பொறுமை நம்பிக்கையுடன் இக்கட்டான சூழ்நிலையும் கடந்து வந்துடணும். உறவுகள் சார்ந்த விஷயத்திலையும் அதே போல நம்ம வேலை பார்க்கும் இடங்களிலும் ரொம்ப கவனமாக வண்டி வாகனங்கள்ல செல்லும் பொழுது நான் ஏற்கனவே சொன்னதுதான், உடல் நிலையில, உணவு பழக்க வழக்கங்கள்ல, உறவுகள் இடத்துல ரொம்ப கவனம் தேவை. இந்த காலகட்டம் பணம் சார்ந்த விஷயங்களிலும் கவனம் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி கடகராசிக்காரர்கள். நீங்க தொழிலெல்லாம் போய் உங்க முதலீடெல்லாம் செஞ்சிடக்கூடாது. உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்துதான் நீங்க வந்து முதலீடுலாம் செய்யணும். இந்த வருடம் கொஞ்சம் பொறுமை நிதானம் நம்பிக்கையுடன் கடந்து வரக்கூடிய காலகட்டம். கோளறு பதிகம் தினமும் படிக்கணும். இந்த கோளறு பதிகம் படிக்கும் பொழுது எப்பேற்பட்ட கிரக சூழலையும் உங்களுக்கு சாதகமாக்கி தந்துடும். இந்த வருடம் கடகராசி அதி கவனத்துடன் நான் கலந்து வரும்பொழுதும் கரை சேரலாம், கனிவான காலமாகவே மாற்றிக்கொள்ளலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க சுய ஜாதகத்துல இப்ப என்ன தசா புத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு வந்து ஊக்கம் கொடுக்குது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்காக முதல்ல வந்து உங்களுக்கு பலனை தரப்போகுதா, இல்ல பொருளாதார முன்னேற்றத்திற்காக உங்களுக்கு அது வந்து ஃபர்ஸ்ட் வந்து செயல்பட போகுதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஏழை எளியவருக்கு வறியவருக்கு நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க. அதே போல சாலையோரம் வசிப்பவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகள்லாம் செய்யும் பொழுது சனி பிரீத்தியாகி அவர் கொடுக்கக்கூடிய தாக்கத்தில் இருந்தும் நமக்கு பலன்களை மட்டுமே அதிக அளவுக்கு தருவார்னா அதுவும் வந்து மிகை கிடையாது.